எஸ் மக்களே, இன்றைக்கி பிக் பாஸ் எபிசோட் முடிஞ்சது. முந்த நாள் நைட்டு திவ்யா ஒரு பெரிய கலாட்டா பண்ணியிருக்காங்க. அது எதுக்கு காமிக்காம விட்டாங்கன்னே தெரில. இன்றைக்கி என்னமோ தேவையில்லாமல் நடுவில் கொஞ்சம் காமிச்சாங்க, அதுக்கு பதிலா அது காமிச்சிருந்துருக்கலாம். என்ன பண்ணியிருந்திருக்காங்க, பார்வதி கூப்பிட்டு ஏதோ பேசிட்டே இருந்திருக்காங்க ரொம்ப நேரம். நடுவில் அமித் வந்து போய் படுங்கன்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு படுக்கிறேன்னு போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, போயிட்டு வந்தோடனே அந்த ஏதோ டம்ளர் இந்த கரண்டி ஏதோ எடுத்து டம்மு டம்மு அடிச்சு சத்தம் பண்ணிட்டாங்க போல் இருக்கு. அதுக்கு அமித் வந்து திட்டிட்டு நான்சென்ஸ்னு சொல்லி திட்டிட்டு போயிட்டார். என்னங்க தப்பு இருக்குது, இவங்க பண்ணது நான்சென்ஸ் தானே. அதை நான்சென்ஸ் சொன்னதுக்கு எல்லாரும் எழுப்பி என்னை நான்சென்ஸ்னு சொல்லிட்டாரு நான்சென்ஸ் சொல்லிட்டாரு கூப்பிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி விடிய விடிய சொன்னதையே திரும்ப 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 சொல்லி, நல்ல வேளை நான் பார்க்கல, இதெல்லாம் வேறு சேனலில் பார்த்தேன். நைட்டு ஃபுல்லாக எல்லாரையும் தூங்க விடாம பண்ணி கடைசியில் அமித் வந்து அவங்கள மாதிரியே அதே மாதிரி அடித்து சத்தம் பண்ணி காமிச்சு என்னென்னமோ பேசியிருந்திருக்காரு. திவ்யா பற்றி தான் தெரியுமே, திவ்யாவும் இன்னொரு பார்வதி தான், அவங்க மட்டும் தான் பேசுவாங்க, அடுத்தவங்கள பேச விட மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு கட்டத்தில் பண்ண போய் காலங்காத்தால அவர் ஐயா அம்மா நீ சாரி தானே கேட்கணும், சாரி போக மாட்டேன் போய் படுத்துட்டாரு போல் இருக்கு. இங்கே அமித் மேலே ஒரு பர்சன்ட் தப்பு இல்லை. லிட்ரலி இந்த மூணு நாளாக நான் பார்த்துட்டு இருக்கேன், அமித் கத்துற எந்த இடத்துலையுமே அமித் மேலே தவறே இருக்கிறது இல்லை. யார் யாரோ வருவாங்கன்னு பார்த்தா கடைசியில் அமித் முன்னாடி வந்துட்டு இருக்காரு. Good play Amit, good play. சீரியஸாக ரொம்ப நல்லா இருக்கு. பயங்கர டிக்னிட்டியோட அந்த திவ்யா ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தாங்களா, டிக்னிட்டி டெக்கோரம் அதெல்லாம் வந்து அமித் தான் மெயின்டைன் பண்ணுறாரு. கரெக்டான ஒரு மீட்டரில் வாய்ஸ் வச்சிருக்காரு. கத்துற வாய்ஸே நான் சொல்கிறேன், கத்துற வாய்ஸ் கோவப்படுறதுலாமே கரெக்டான ஒரு மீட்டரில் இருக்குது. சூப்பராக விளையாடுறாரு. ஆக்சுவலாக நான் இவரெல்லாம் ஒரு பிக் பாஸாக இருந்தாரா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சீரியஸ்லி அவர் ப்ரூஃப் பண்ணுறாரு, நான் ஒரு பிக் பாஸாக இருந்துட்டு வந்திருக்கேன், எனக்கு எவ்வளோ தெரியுன்றது ப்ரூஃப் பண்ணுற மாதிரி இருக்குது அவர் இப்போல்லாம் விளையாடுறது. ஓகே, நைட்டு இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கு. காலையில் நம்ம வியானா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காலையில் எழுந்த உடனே கண்டதை போர்டில் இருக்கிறது அதை கண்ணி பார்த்துட்டு தான் போகிறாங்க. பட் ஒன்றும் சொல்லலை. அதுக்கப்புறம் விக்ரமும் வினோத்தும் நேற்று ஸ்விம்மிங் பூலில் தள்ளி விட்டாங்க இல்லையா, அதுக்கு சாரி கேட்க சொல்லி ஏதோ ஆரம்பித்து பிரச்சனை பெருசாக போயிருக்கும் போல். விக்ரம் மேலே ஏதோ பேப்பரை கிழிச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பர்ஃபார்ம் பண்ணி கடைசியில் பிக் பாஸ் லெட்டர் கிழிச்சு போட்டாங்க. பட் அந்த இடத்துல விக்ரம் கோவப்பட்டது நியாயம். ஆனால் கோவப்பட்ட அளவு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. ஏன்னா அவ்வளோ கோவம் தேவையில்லை. திட்டுறதை பற்றி பிரச்சனை இல்லை, நீங்கள் எடுத்துருக்கக்கூடாதுன்னு சொல்லி கத்தி சொல்கிறது வேறு. பட் அவர் என்னமோ தன்னையே பிக் பாஸாக நினைத்து கொண்டு கத்திய தருணம் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே விக்ரம் கத்துனது இருந்தது. அதை வந்து கேம் பிளே நினச்சி தான் வியானா ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் சீரியஸாக கத்துறாருன்னு வியானா புரியறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரீம் அவர் ஒன்று ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணுறாரு. நான் வந்து பிக் பாஸ் பிக் பாஸ்க்கு பயங்கரமான லாயலாக இருக்கேன்னு சொல்லி ட்ரை பண்ணுறாரு. அதை நார்மலாக பண்ணால் போதும். விக்ரம் பண்ணுறது அந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு விக்ரமோட கேம் பிளே பிடிக்கும், பட் இந்த இடத்துல நல்லா இல்லை. அடுத்து பார்வதி. பார்வதி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என் புடவையை காணும், யாரும் எடுத்து வச்சிட்டாங்கன்னு சொல்லி சாதாரணமாக ஆரம்பிக்கிறாங்க. போய் கனி போய் கேட்கும்போது உள்ளுக்குள்ள விக்ரமும் சுபிக்ஷாவும் சொல்லிட்டாங்க, வந்து தேட சொல்லுங்க மேடம், தேட கிடைக்க போகுது அப்படின்ட்டாங்க. அதை போய் கனி சொல்லும்போது பார்வதி அடுத்த லெவலுக்கு போகிறாங்க. புட புடவையை போய் நான் எப்படி கேட்குறது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, எனக்கு வெக்கமாக இருக்குது. எம்மா அப்பா முடியலை, நீ ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருந்தியம்மா சிங்குச்சா சிங்குச்சான்னு ரெண்டு மூணு நாள் முன்னாடியெல்லாம் அந்த சம் கிராப் டாப் மாதிரிலாம் ஏதோ போட்டிருந்தாங்க, அப்போல்லாம் வெக்கமா இல்லையம்மா? அதெல்லாம் கரெக்டாக சொன்னாங்க. ஆக்சுவலாக கனி இன்றைக்கி நம்மளுக்கு இதெல்லாம் ஒன் ஹவரில் வரல. இந்த புடவைக்கு அவங்க கேட்டதெல்லாம் ரொம்ப ஓவர், அவங்க அந்த மாதிரி பண்ணுற ஆளே கிடையாது, புரட்சி பெண் தானே, போய் போய் இப்போ ஸ்டூடெண்ட்ஸை போய் புடவை கேட்க சங்கடமாக இருக்குன்னு சொல்கிறதுல பச்சை பொய் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கெஸ் பண்ணிட்டாங்க. பார்வதியோட கேம் பிளே எல்லாருக்கும் தெரியுது. அதனால தான் நீ அழுதாளி என்னமோ பண்ணுன்னு சொல்லி எல்லாருமே விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் கரெக்ட், இப்படியே விளையாடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாதுன்ற நான். இது சிம்பத்தி ஓட்டு யோசிக்காமல் சிம்பத்தி ஓட்டு போடுறாங்கன்னா போட்டுட்டு போட்டோம். இங்கே சிம்பத்திக்கு எதுவுமே இல்லை. சொல்லப்போனால் எல்லாரையும் வச்சு பார்வதி தான் ஒரு கேம் விளையாடுறாங்க. எல்லாரையும் தப்பாக காமிக்க ட்ரை பண்ணுறாங்க. அதை நம்பி யாராவது ஓட் போட்டு இப்போ அவங்கள வின்னர் ஆக்கணும்னு ஆக்கிட்டு போங்க, நல்லாவே இல்லை அது. பார்வதி பச்சையாக பொய் சொல்கிறாங்க. நேற்று அவங்க பேண்ட் எப்படி எடுத்து வச்சாங்களோ அதே மாதிரி இன்றைக்கி சாரீ எடுத்து வச்சாங்க. எல்லாம் ஒரே கேம் பிளே தான். பார்வதி இன்றைக்கி காலையிலேருந்து ஆக்சுவலாக இது வந்து எஃப்ஜே கரெக்டாக பிரேக் டவுன் பண்ணார். நான் சொன்னது தான் உண்மை. பார்வதிக்கு லைம் லைட் வேறு வேறு பக்கம் போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ திருப்பி லைம் லைட்டை தான் பக்கம் இழுக்கணும், திருப்பி ப்ரோமோவதி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வேணும்னே ஒரு மூணு சண்டை போட்டாங்க. அதில் முதல் சண்டை இது. அப்புறம் புடவை கொண்டாந்து கொடுவோன்னு ஒப்பாரி வச்சாங்க. விக்ரம் புடவை கொண்டாந்து கொடுத்து இது தேவையெல்லாம் பண்ணுது அப்படின்ட்டு போயிட்டாரு. அங்கே யாரும் அவங்க அழுகைக்கெலாம் கமருதீன் தவிர வேறு யாரும் பெருசாக மரியாதை கொடுக்கல. சபரி போய் போய் நிற்கிறார். அது எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா பார்வதி வேணும்னு பண்ணுறாங்கன்னு அந்த வீட்டில் எல்லாருக்கும் தெரியுது, எல்லாரும் ஒதுங்கி போகிறாங்க. கமருதீனுக்கு காதலில் கிடைக்கிறதுல காதல்ங்கிற பேரில் அவர் சில்மிஷம் பண்ணுறதுக்கெலாம் அவங்க ஹெல்ப் பண்ணுறதுனால கூட போய் உட்காந்துருக்காரு. மற்றவங்களுக்குலாம் தேவையில்லாத வேலைன்னு தான் எனக்கு தோணுது. சபரிலாம் ஓவர் டிப்ளமசி காமிக்கிறேன்னு கூட போய் நிற்கிறதெல்லாம் நல்லாவே இல்லை. இந்த சாண்ட்ராவும் இப்போ நான் எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது பார்த்தா. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறமா இந்த புடவை சண்டை முடிஞ்சோடனே எல்லோரும் அசம்பிளி போகிறாங்க. திருக்குறள் சொன்னாங்க. எல்லாருமே அஞ்சு அஞ்சு திருக்குறள் சொன்னாங்க. ஒரு ஒன்று ரெண்டு பேர் தவிர மற்ற எல்லோரும் ரொம்ப அழகாகவே சொன்னாங்க. பார்க்க நல்லா இருந்தது. அழகாக சொல்லி முடித்தாங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் ரூம் போகும்போது நம்மளோட இவர் இங்கிலீஷ் சாரும் தமிழ் டீச்சரும் சேர்ந்து போய் கிளாஸ் ரூமை கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே என்கேஜாக வச்சுக்கிட்டு காம்பட்ட இவங்க எல்லாரை பற்றியும் ரிவ்யூ சொன்னாங்க. ஒரு ஒருத்தரையாக கூப்பிட்டு ரிவ்யூ சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதில் என்னடா திவ்யாவை ஏன் இவ்வளோ காப்பாற்றுறீங்க எனக்கு புரியல. இல்லை திவ்யா இங்கேயும் வந்து ஒரு சம்பவம் பண்ணுச்சு. எல்லாருக்குமே அவங்க நெகட்டிவ் மட்டும்தான் சொன்னாங்க. திவ்யாவுக்கு சொல்லும் போது நீங்கள் திருப்பி திருப்பி ஒரே விஷயத்த பேசுகிறீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுறது, உங்ககிட்டயும் முழுசாக சொல்லணும் அவங்ககிட்டயும் முழுசாக சொல்லணும்னு சொல்லி வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அங்கேயே எனக்கு மட்டும் தான் நெகட்டிவ் சொல்கிறீங்க, மற்றவங்களுக்குலாம் பாசிட்டிவ் சொல்றீங்கன்னு சம்மந்தம் இல்லாமல் பேசி அந்த இடத்தையும் ஒரு குளறுபடியாக ஆக்கிட்டு தான் திவ்யா வந்துச்சு. போடலாமே மக்களே, ஏன் பார்வதியை மட்டும் ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலையே. பார்வதி கொடுக்குறது நியூசன்ஸ் கண்டென்ட் தான், திவ்யா கொடுத்தது நியூசன்ஸ் கண்டென்ட் தான். ஆனால் திவ்யா கொடுத்த நியூசன்ஸ் கண்டென்ட் போடாமல் பார்வதி மட்டும் போடுறாங்க அப்படின்னா சேனலே வந்து பார்வதி தூக்கி போட்டு திவ்யா வச்சுக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. நம்ம ரிவ்யூ பார்க்குறீங்களா? நான் உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறேன். திவ்யாவும் பயங்கர மோசமாக ப கிட்டத்தட்ட பார்வதி மாதிரியே தான் இருக்காங்க. காதிலே வாங்க மாட்டேங்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. பயங்கர டார்ச்சராக இருக்குது. திவ்யா வர்ற ஃப்ரேம் எல்லாமே நீங்கள் லைவ்ல பார்த்தீங்கன்னா அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க. எவ்வளோ சகிக்கலை பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக பிஆர் டீம் தான் திவ்யாவுக்கும் பார்வதி மாதிரியே. ஓகேவா? ஸோ இது முடிஞ்சது. இதில் தான் வந்து வியானா ரொம்ப குறும்பு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வியானாக்கு விக்ரம் மேக்கப் போட்டு விடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அதுவும் வெளியில் வந்துட்டு விக்ரம் போட்டு விட்றாரு மேக்கப்லாம். வியானா உடனே பயங்கரம் அதை வச்சு ஒரு ட்ராமா போய் தலை ரூமில் போய் எஃப்ஜே இதுக்கு முன்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு ஏன் முஞ்சி பாக்கு ஜோக்கர் மாதிரி இருக்குன்னு வருமாத்தே ஊ அப்படின்னு கன்றாவியாக ஒரு சொல்லி அழுதுகிட்டு இருக்கு. அதுவும் கண்டென்ட், எதுவுமே உண்மை கிடையாது. அவங்களே லைட்டு போட்டோடனே மூஞ்சி கழுவிக்கலான்ட்டாங்க. அந்த மூஞ்சியோட சுற்றினா நீ யூனிக்காக தான் தெரிய போகிற அந்த வீட்டில். நீ அப்படியே அழகு பதுமையாக தெரிஞ்சால் உனக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. இதெல்லாம் வியானாக்கும் தெரியும். ட்ராமா தாங்க. வியானா மூணு நாளாக ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி அந்த மேக்கப் வச்சு ஒரு ட்ராமா போட்டுச்சு, அவ்வளோதான். எஃப்ஜே அப்புறம் சமாதானப்படுத்தி எஃப்ஜே சுபிக்ஷா கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுவே தேவையில்லாத அடி உட்காந்துட்டே அப்படியே உட்காருவான்னு க கட்டில் பிடிச்சி ஒரு தள்ளி தள்ளி விட்டு போயிருக்கணும். அப்படி தான் இருந்தது. தேவையில்லாத சீன் அதெல்லாம். அதுக்கப்புறமா ஆரம்பிக்குது அடுத்த கண்டென்ட்டு. இந்த இது கிச்சனில் ஏதோ கம்ப்ளைண்ட் பாக்ஸ் வச்சுருந்தாங்க போட்டிருக்கு, அதை படிக்கிறாங்க. அதில் தான் இந்த லெட்டர் வருது. இந்த லெட்டர் எழுதுனது திவ்யா தான். அது வந்து எஃப்ஜே தான் சொல்லியே கொடுத்தாரு. கூட விக்ரம் உட்காந்துருந்தாரு, வேறு யாரோ ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்க. நாலஞ்சு பேர் சேர்ந்து தான் லெட்டர் எழுதுனாங்க. அது சும்மா விளையாட்டாக எழுதுனாங்க. எஃப்ஜே கையை காயப்படுத்தி நீங்கள் வந்து தர்மலிங்கம் சார் அவங்க வசமாக வச்சுக்கிறீங்க அப்படின்னு விளையாட்டாக எழுதுனாங்க. வசந்தி தர்மலிங்கம்ங்கிறத வந்து இவங்க வந்து ஹார்ட்டின் போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அதை வந்து அமித்துமே விட்டுட்டாரு. ஓகே விளையாடுங்கன்னு சொல்லி அவரும் சிரிச்சு வைக்கப்படுற மாதிரிலாம் நடிச்சு அவங்க கூட டான்ஸ்லாம் ஆடி அது ஒரு பிளேவாக அழகாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. பொறுக்குமா பார்வதிக்கு அதில் மண்ணெண்ணெய் தூக்கி கொட்டிருச்சு. அந்த லெட்டரை கையில் எடுத்துக்கிட்டு அந்த லெட்டரை அவங்க சா பார்வதி கையில் கொடுக்காமே விட்டுருந்துருக்கலாம். அது இவங்க பண்ண தப்பு. எல்லா லெட்டரையும் படித்து ஒரு வாரமாக போட்டாங்க. அந்த லெட்டர் பார்வதி கையில் எடுத்தோடனே விட்டுட்டாங்க. சரி போய் தொலையுதுன்னு சிரிச்சுக்கிட்டு அந்த லெட்டர் முதல் தடவை படித்தப்ப பார்வதி சிரிச்சுக்கிட்டே தான் வந்து ஏ இதை நான் கேட்பேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே தான் வந்து வாங்கிட்டு போனாங்க. இதுக்கு இடையில வந்து பார்வதியும் கமருதனையும் பிரிச்சது அரோரான்னு சொல்லும்போது இது உண்மைன்னு எழுந்து கை தட்டுது. இதெல்லாம் பண்ணிட்டு ரூமில் போய் உட்காந்து லெட்டரை படித்து பார்த்துட்டு யோசிச்சுட்டு கண்டென்ட்டோடு வந்துட்டாங்க. எப்படி இப்படி எழுதலாம், அந்த வரியை பாருங்கள், அந்த வரியில் ஒன்றும் தப்பாக இல்லை, அந்த வரியை பாருங்கள், இதை எழுதுகிற ஸ்டூடெண்ட் யாராக இருந்தாலும் பயங்கர கேவலமான புத்தி இருக்கிறவங்க. இந்த வார்த்தையை யார் விட்டா? பார்வதி தான் விட்டா. பார்வதி பிஆர் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆனால் லாஜிக்காக பண்ணுங்கள். இதெல்லாம் சொல்லன்னு சொல்ல சப்போர்ட் பண்ணக்கூடாது. இந்த வார்த்தையை அவங்க தான் விட்டாங்க. கேரக்டரில் இருக்கிற வசந்தியாக அவங்க பேசவே இல்லை, பாருவாக தான் பேசினாங்க. பர்பஸ்ஃபுல்லாக தான் பிரச்சனை க்ரியேட் பண்ணாங்க, அவங்களுக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வேணுங்கிறதுக்காக. அவங்க என்ன சொன்னாங்க, நான் இந்த லெட்டரை வீக்கெண்ட் வரைக்கும் கொண்டு போவேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்கிறாங்க, நான் வீக்கெண்ட் வரைக்கும் கொண்டு போவேன், இது எழுதுகிறவங்களை வந்து நான் அசிங்கப்படுத்துவேன். அவங்களுக்கு என்னென்னா, அவங்க பார்வதியோட இன்டென்ஷன் எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சீசனில் யாருக்காவது ரெட் கார்டு வாங்கி கொடுத்துடணும் அப்படிங்கிறது பார்வதியோட இன்டென்ஷன். அவங்க அதை தான் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுறாங்க. இதை எழுதுறவங்க கேவலமானவங்க ஆரம்பிக்குது. அப்பயே அமித் சொல்கிறாரு, இது திரும்ப திரும்ப பேசாதீங்க, விளையாட்டை எழுத பேசாதீங்க, எனக்கு அஃபெக்ட் ஆகும். உண்மையிலேயே அஃபெக்ட் ஆனது அமித். அவங்க விளையாட்டை எழுதியிருக்காங்க, நீங்கள் திரும்ப திரும்ப அந்த வரியை படிக்காதீங்க, அது நல்லா இல்லை அப்படின்னு அமித் சொன்னால் இந்த அம்மா கேட்கல. பிரஜனை கூட்டிகிட்டு நேராக வெளியில் போகுது. அப்போ பிரஜன் தான் அமித்தையும் கூட்டிகிட்டு வந்தார். ஆக்சுவலாக அங்கேயும் அமித் சொல்கிறாரு பண்ணாதீங்கன்னு. இந்த அம்மா இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, எப்படி எழுதுவாங்க, அந்த வார்த்தை நல்லா இல்லைன்னு திருப்பி திருப்பி அதையே சொல்லுது. கனி வந்து உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. கனியை பேசவே விட மாட்டேங்குது. ஏன்னா பேசினா உண்மை தெரிஞ்சிடும் இல்லையா, பேசக்கூடாது பேசக்கூடாது, எனக்கு கேட்டாச்சு நான் சொல்லுவேன் நான் சொல்லுவேன் நான் சொல்லுவேன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க.
அட்ரஸ் பண்ணுங்கன்னு சொன்னது பார்வதி, விஷயத்தை அட்ரஸ் பண்ணுங்கன்னு சொன்னது பார்வதி. ரஜின் உள்ளே கூட்டிகிட்டு வந்தார் பார்வதியை. கூட்டிகிட்டு வந்துட்டு சரி லிவிங் ஏரியாவில் அட்ரஸ் பண்ணிடலாமான்னு கேட்டப்போ எல்லாம் மண்டையாட்டிட்டு தான் போய் உட்காந்தாங்க. என்னாச்சு, பார்வதி தவிர மற்ற எல்லாருமே பார்வதிக்கு எதிராக திரும்பிட்டாங்க. ஏன்னா அமித் பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். இதில் எல்லாரும் ஆப்போசிட்டாக திரும்பின உடனே விக்ரம் ஒரு பாயிண்ட் சூப்பராக சொன்னார். முதல்ல நாங்கள் ஜ ஜோக் பண்ணும்போது நீங்கள் என்கரேஜ் பண்ணுற மாதிரி சிரிச்சா நாங்கள் அதை எடுத்துகிட்டு பண்ண தான் செய்வோம், நடுவில் பிடுங்கிறது ரொம்ப கேவலமான செயல் அப்படின்னு சொன்னால் எல்லாம் கைத்தட்டி என்கரேஜ் பண்ணாங்க. அது செமையான பாயிண்ட். அது நீ சிரிக்கிறேன்னு தான் நான் மேலே மேலே பண்ணுறேன், உனக்கு பிடிக்காத நீ முதலே ஸ்டாப் பண்ணிடணும். ரெண்டு நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு திடீர்னு அதை பிடுங்கிட்டு அது தப்புன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு அவர் கேட்கும்போது சரியான பாயிண்ட். அதாவது விக்ரம் இங்கே ஒரு அப்ளாஸ். இதுக்கிடையில் பார்வதி வந்து இல்லை இல்லை நான் வந்து அட்ரஸ் பண்ண தான் சொன்னேன், நான் லிவிங் ஏரியாக்கே கொண்டு வர சொல்ல அப்படின்னு உடனே கனியும் அமித்து கோபப்பட்டு எழுதிட்டாங்க. ஏய் நீ வீக்கெண்டுக்கே கொண்டு போவேன்னு சொன்ன என்ன லிவிங் ஏரியாவுக்கு வரேன்னு சொல்லணும்னு டக்குன்னு வாயை மூடிடுச்சுங்க பார்வதி. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், பாயிண்ட் பார்வதிக்கு எதிராக திரும்பினோடனே டக்குன்னு வாயை மூடிட்டாங்க. இதுக்கப்புறம் அமித் என்ன பண்ணிட்டார், எழுந்து போய் இங்கே பாருங்க பார்வதி, இது ரொம்ப பர்ஸ் எனக்கு சொல்லிட்டார் அவர், எனக்கு ஃபேமிலி இருக்குது, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன் சொன்னவும் சொன்னார் அது அவர், எனக்கு ஃபேமிலி இருக்குது, எனக்கு அழகான ஒய்ஃப் இருக்காங்க, இதை பேசாதீங்கன்னு சொல்லியும் பார்வதி எடுத்துகிட்டு வந்தாங்க சபைக்கு. அதனால் அவர் சொல்கிறாரு, நீங்கள் இதை என்னை பீட்ரே பண்ணிட்டீங்க, நான் உங்கள் கூட நல்லா பழகிட்டு இருந்தேன், நீங்கள் என்னை தேவையெல்லாம் பீட்ரே பண்ணிட்டீங்க, நான் இனிமேல் உங்கள் கூட பேசவே மாட்டேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. சி அமித்தோடது ரொம்ப அழகான ஒரு நட்பு. நான் சீரியஸாக எனக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை அமித் வந்து பார்வதிட்டு பேசுகிறப்ப. ஆனால் அவர் அவங்கள சரி பண்ணி அழகாக எடுத்துகிட்டு வரணும்னு ரொம்ப ட்ரை பண்ணார். அவர் முதுகில் போய் இந்த அம்மா குத்தி தேவையில்லாமல் அவருக்கு ஒரு ஓட் பேங்க்கை ஏற்றி விட்டுருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதெல்லாம் முடிஞ்சோடனே இப்போ இந்த அம்மா ஒவ்வொன்று ஒப்பாரி வைக்கிது. சீரியஸாக நம்ம வெறும் ஃபேக் க்ரை ஃபேக் க்ரை. அப்புறம் அதை வினோத் சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு என்ன இப்போ சமைக்கக்கூடாது. சி அவங்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொன்னாங்க. மேபி கால் வலி இருந்திருக்கலாம். அதை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும், எனக்கு உடம்பு சரியில்லைங்க, யாராவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி பிக் பாஸ்ட்டை கேட்டால் அவரே பண்ண போகிறாரு. மேடம்க்கு அது கிடையாது கன்சர்ன், அவங்க பிரச்சனை. எல்லாரும் பார்வதின்னு பேசணும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா பார்வதி பார்வதின்னு, அது மாதிரி எல்லாரும் பேசணும், வேறு ஒன்றுமே கிடையாது. நெகட்டிவிட்டி தேவை. இங்கே இருக்கிற வேறு யாருக்குமே அட்டென்ஷன் போகக்கூடாது, பார்வதி மேலே மட்டும்தான் இருக்கணும். ஆனால் அவங்களுக்கு ஒன்று புரியல, அது அட்டென்ஷன் இருந்ததுனால கடைசி வரைக்கும் கொண்டு வருவாங்களே ஒழிய கப்பு தர முடியாது ஒன்று. இன்னொன்று, மரியாதையை கெடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன சம்பாதிச்சு என்ன பண்ணி என்னங்க பிரயோஜனம், எனக்கு புரியலை. எவ்வளோ நாளைக்கு நல்லாயிருக்கும்? ஓகே, அத்தனை பேரை மனசால் காயப்படுத்தக்கூடாதுல்ல. கண்டென்ட் பண்ணுங்கள், நான் வேண்டான்னு சொல்லவே இல்லை, என்ன வேணாலும் கண்டென்ட் பண்ணுங்கள். ஆனால் ஒருத்தங்களை மனசாலையும் உடல் அளவையும் காயப்படுத்தி நீங்கள் சின்னதாக ஒரு விஷயம் பண்ணால் கூட அது தவறு. இது ஏன் பார்வதிக்காகட்டும் அவங்க பிஆருக்காகட்டும் புரியவே மாட்டேங்குது. அவங்க கண்டென்ட் கொடுக்குறத பற்றி நான் ஒன்றுமே சொல்லலை. என்னவோ ட்ரை பண்ணுறீங்க, என்னவோ கண்டென்ட் கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு போங்க, யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் அங்கே ஒருத்தர் மனசளவில் பாதிக்கப்படுறாருல, சஃபர் ஆகிறாங்கல்ல, புரியல. அப்புறம் சமைக்க மாட்டேன்னு ஒரு கலாட்டா பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் விக்ரம் சபரில் ஏதோ ட்ராமாலாம் போட்டு சமைக்க போக சொல்லும்போது அவங்க அமித் கிட்ட ஹெல்ப் கேட்கும்போது அவர் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. இல்லை நான் ஏதோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஜாலியாக இருக்காங்க இப்படி உட்காந்துருக்கேன், I am not okay, நீங்கள் போங்க அப்படின்ட்டார். நான் வரமாட்டேன் ஹெல்ப்புக்குன்ட்டார். இப்போ பார்வதிக்கு அமித் இன்னைக்கு காலையிலேருந்து அழகாக ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். எடுத்துக்கிட்டது யார்? பார்வதியே தான். கிச்சனுக்கு போகிறாங்க, யாருமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை சமையலில். ஒரு கட்டத்தில் அமித் என்ன சொல்கிறாரு, நான் அவளுக்கு சமைக்கலாம் ஹெல்ப் பண்ண மாட்டேன், நான் வேணால் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சுட்டு பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. அப்போ அது வந்து டாஸ்க்கை விட்டு பார்வதி வெளில போன மாதிரி ஆகிடும். அதுக்கும் பார்வதிக்கு மனசு இல்லை. மறுபடியும் ஒரு அழுகை. இந்த அழுகையில் வந்து பெருசாக சமாதானப்படுத்த கூட யாரும் போல வினோத் தான் போய் கூட்டிகிட்டு வராரு. வினோத்துக்கு எதுக்கு இந்த வெட்டி வேலைனே தெரில, போய் போய் பார்வதி சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. அவருக்கு உண்மையிலே புரி அவருக்கு வந்து ஓ அவர் ஃப்ரெண்டோட ஆள் புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு கமருதீனோட ஆளுங்கிறதுனால அவர் பார்வதிக்கு சமாதானப்படுத்தி ஃப்ரெண்டு பொண்டாட்டி இல்லையா, இப்போ விஜய் சேதுபதிக்கு சாண்ட்ரா மேலே ஒரு கன்சர்ன் இருக்கிறனால திவ்யாவை தூக்கி போட்டு குதிச்சார்ல, அதே தான் இங்கே நடக்குதுன்னு நினைக்கிறேன். கமருதீனோட ஆளுங்கிறதுனால அவர் பார்வதி சப்போர்ட் பண்ணி பண்ணி போயிட்டு வந்துட்டு இருக்காரு போல் இருக்கு. போய் கூட்டிகிட்டு வராரு. யாராவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. அப்புறம் கடைசியில் இவர் வினோத் நானே ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி ஏதோ உருளைக்கிழங்க வேக வைக்க சொன்னார்.
இல்லையா இப்படி கண்ட மேனிக்கு சண்டை போட்டு யாரையும் பகச்சிக்காமையாவது இருந்திருந்திருக்கலாம்.
அவங்க என்ன பண்ணாங்கலாம் தெரியல.
யாருமே வரமாட்டேன்ட்டாங்க.
வெளியில் சபரி வரும்போது விக்ரம் சொல்கிறாரு, அழுகுறாங்க, சும்மா தேவையில்லாம அழுகுறாங்கன்னு தெரியுதுல்ல, எதுக்கு பின்னாடி பின்னாடி ஓடுறேன்னு சொல்லி விக்ரம் கேட்டார்.
பிரஜின் சாண்ட்ராட்டெலாம் கேட்டார், நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுங்களா? சாண்ட்ரா வரமாட்டேன்ட்டாங்க. யாருமே வரமாட்டேன்ட்டாங்க. ரம்யா போக மாட்டேன்ட்டாங்க. ரம்யா பார்வதி பின்னாடியே சுற்றிட்டே ரம்யா ஒரு பச்சை துரோகி, போக மாட்டேன்ருச்சு இப்போ பார்வதி ஹெல்ப்புக்கு.
அதான் கரெக்ட், அவங்க தான் சீன் ஓட்டுறாங்கன்னு தெரியுது, ஏன்டா பின்னாடி பின்னாடி போய் அவங்க சீனுக்கு நீங்கள் தேவையில்லாமல் இன்புட் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சீனை தான் பார்க்குறேன் நம்மளுக்குமே.
யாருமே கிச்சன் பக்கம் போகல. பிரஜின் நேரத்தை கேட்டு வெக்ஸ் ஆகி போய் தான் பிரஜினுமே வந்து விட்டார்.
அது வெறும் ட்ராமா. அவங்க ஒத்தையானா அத்தனை பேருக்கு சமைக்க முடியாது.
இப்போ இந்த சமையல் பிரச்சனை நடக்கும்போது பிரஜின் கிட்டே இந்த அம்மா குரலை வசிச்சு, பிரஜின் நல்லா திருப்பி கொடுத்தாரு, நல்லா திருப்பி கொடுத்தாரு.
அது கஷ்டம், எனக்கு புரியுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், காலையிலேயே எஃப்ஜே இல்லையா, பிக் பாஸ் எஃப்ஜே இல்லை, என்னால் பண்ண முடியாது, எனக்கு ஒரு ஆள் கொடுங்க எக்ஸ்ட்ராவான்னு கேட்டிருக்கணும்.
இந்த குரலை வச என்கிட்ட வச்சுக்காத, ஒழுங்கா நார்மல் வாய்ஸில் பேசு அப்படின்னு. எனக்கு என்னன்னா பிரஜின் வந்து ஆப்போசிட்ல இருந்திருக்கலாம்.
பிரின்சிபலை வச்சு நீங்கள் பிக் பாஸ் கிட்டே கேட்டு தப்பு பண்ணும்போது தான் அதை பண்ணணும். அவர் நியாயமாக இருக்கிறவங்கள்ட்ட பண்ணும்போது தான் நம்மளுக்கு பிரஜின் மேலே கோவம் வருது. ஏன்னா அவர் விக்ரம்கிட்ட போய் பண்ணும்போது, சபரிட்ட போய் பண்ணும்போது அவங்கெல்லாம் பார்வதி அளவுக்கு யாரையும் இரிட்டேட் பண்ணியோ கோவப்படுத்தியோ தவறோ பண்ணுறதில்ல. அந்த ப்ரஷ் மேட்ரு பால் மேட்டரில் ஒரு விஷயமே கிடையாது. அங்கே போய் உன்னை புதைச்சிருவேன், எரிச்சிருவேன், பாலை ஊற்றிடுவேன்னா நல்லா இல்லை. பார்வதி தேவையில்லாமல் கத்துறாங்களா, குரலை ஊத்துறாங்களா, நீங்கள் பண்ணுங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சப்போர்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். நியாயத்துக்கு பண்ணால் நியாயம், அநியாயத்துக்கு பண்ணால் தப்பு, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ இப்போ பார்வதி பக்கம் வீடே திரும்பிடுச்சு, அதான் உண்மை. அது ஒன்றும் யாரும் வேணும்னே பார்வதியை டார்கெட் பண்ணலை. பார்வதி ஆரி கிடையாது, டார்கெட் பண்ணலை யாரும். அவங்க தேவையில்லாமல் எல்லாரையும் அசிங்கமாக பேசுகிறாங்க. காலையில் என் புடவையெல்லாம் யாராவது திருடி வைப்பாங்களா, நான் ஒன்றரை பேர் திருடி வச்சா எப்படி இருக்கும்னு சம்மந்தம் இல்லாத ஒரு கம்பேரிசன் கடுப்பாகவும் அவள் அதை எடுத்து வச்சவங்களுக்கு. ரெண்டாவது, இந்த லெட்டர் மேட்டரில் கேவலமானவங்கன்னு இவங்க தான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாங்க. எழுதுறவங்க கேவலமான புத்தி இருக்கிறவங்க. என்ன இந்த வார்த்தை? கே டாஸ்க் தானே போயிட்டுருக்கு. எழுதுறவங்களுக்கு கேவலமான புத்தினா என்ன அர்த்தம்? ரெண்டு. மூணாவது, சமைக்க வர்ற இடத்துல நான் எனக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்க, இவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறீங்க, ஆச்சா போச்சான்னு அவங்க தான் கத்துறாங்க, குரலை வசதி.
சமையலில் அமித்தை பகச்சுக்கிட்டது அவங்க தான், இது வேறு யார் தவறு கிடையாது. அமித் வரமாட்டேன்னு சொன்னது அவரோட தனிப்பட்ட சாய்ஸ். கடைசியில் இப்போ வினோத் ஹெல்ப் பண்ணி ஏதோ பண்ண ஆரம்பித்தாங்க. என்னாச்சுன்னு தெரியல, லைவில் பார்த்தா தான் தெரியும். ஆக்சுவலாக லைவ் பார்க்கவே பிடிக்கலைங்க. இந்த பார்வதியோட ஆட்டம் மட்டும்தான். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டத்தில் அவங்கள விட்டு கேம் தள்ளி போகுதுன்னு தெரிஞ்சால் ஏதோ ஒரு நான்சென்ஸ் மாதிரி ஒன்று பண்ணி கேம் எடுத்துகிட்டு வராங்க. பொய், நிறைய பொய். வீக்கெண்டுக்கு எடுத்துகிட்டு போவேன் அந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு லிவிங் ஏரியாவில் வந்து உட்காந்துட்டு நான் இதை வெறும் அட்ரஸ் தான் பண்ண சொல்ல, லிவிங் ஏரியாவுக்கே கொண்டு வர சொல்ல, பிரஜன் தான் பெருசு பண்ணிட்டாருன்னு போய் சொல்கிறாங்க. செவனேன்னு போன பிரச்சனை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து வம்பு பண்ணதே இவங்க தான். அதை விட்டுருங்க விட்டுருங்கன்னு எல்லாரும் கெஞ்சினாங்க. இவங்க கேட்கல. நான் பிரச்சனை பண்ணுவேன் பண்ணுவேன் போராட்டம் பண்ணி பிரச்சனை பண்ணி போட்டு எல்லார் மேலேயும் பழிய போட்டாங்க. பொய்யுங்க. இது பார்த்தா சிம்பிளாக புரியும். இல்லை இந்த பிஆர் டீம் சொல்கிறது, பிஆர் டீம் உருட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஜென்ரல் ஆடியன்ஸ் ஷோவை ஷோவை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஓட் பண்ணுங்கள். ஓட்டுக்கு மரியாதை இருக்கா இல்லையானு எனக்கு தெரியலை. உடனே நம்ம கடமை போட்டு வைப்போம், அது மரியாதை இருக்கா இல்லையான்னு அப்புறம் பார்த்துக்கலாம். திவ்யாவை ஏன் காப்பாற்றுறாங்கன்னு தெரில. திவ்யா is proper nuisance. ஏன் காப்பாற்றுறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. மற்றபடி சாண்ட்ராலாம் எனக்கு தெரியவே இல்லை. வியானா போட்டு டார்ச்சர், சரியான இம்சை. வியானா பார்க்க இரிட்டேட் ஆகிற அளவுக்கு ஆயிடுச்சு. பார்ப்போம். அமித் ஸ்கோர் பண்ணுறாரு. விக்ரம் பரவாயில்ல, சில இடங்களில் விக்ரம் லூஸ் பண்ணுறாரு. பட் அமித் ரொம்ப பர்ஃபெக்டாக ஸ்கோர் பண்ணுறாரு. சுபிக்ஷாவும் பரவாயில்ல. ஸோ ஓகே, இப்போதைக்கு நிலவரம் இப்படி தான் போகுது. டாஸ்க்கை முடிக்கலைங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி முடிச்சிருந்துருக்கணும். இன்றைக்கி ஏன் முடிக்கலைன்னு தெரில. நாளைக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். Thank you so much. Like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.